எறும்பின் ஞானம். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். நீதிமொழிகள் ஆறு ஆறு. நோ பெயின் நோ கெயின் என்ற பழமொழி அனைவரும் அறிந்ததே. நீதிமொழிகள் ஆறு எட்டில் இரண்டு காலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவைகள் கோடை காலம் மற்றும் அறுப்பு காலம். இந்த இரண்டு காலங்களிலும் எறும்பு கடினமாக உழைப்பது மூன்றாவதாக ஒரு காலத்தை கடந்து செல்ல என்பது இப்பகுதியில் மறைந்திருக்கும் ஒரு உண்மையாக காணப்படுகின்றது. அந்த மூன்றாம் காலம் என்பது குளிர்காலத்தை குறிக்கின்றது. நம் வாழ்க்கை சூழலில் இந்த மூன்றாம் காலத்தை பிரச்சனைகளின் காலம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனை காலத்தை நாம் தாண்டி செல்ல வேண்டும் என்றால் இந்த எறும்பிடம் காணப்பட்ட மாதிரிகளில் சிலவற்றை நாம் பின்பற்ற வேண்டும். கடின உழைப்பு, வாய்ப்புகளை பயன்படுத்துவது, விழிப்புடன் இருத்தல், சுய கட்டுப்பாடு. நீதிமொழிகள் பதினைந்து பத்தொன்பதில் சோம்பேறியின் வழி முள்வேலிக்கு சமானம் என்று சாலமோன் குறிப்பிடுகின்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று கடின உழைப்பின் முக்கியத்துவத்தை குறிப்பிடுகின்றார். பத்து கன்னிகைகள் குறித்த உவமையில் வாய்ப்புகளை பயன்படுத்தாத ஐந்து கன்னிகைகள் மணவாளனுடன் கல்யாண வீட்டிற்குள் பிரவேசிக்கும் வாய்ப்பினை இழந்து போனார்கள். அவர்கள் விழிப்புடன் இல்லாத காரணத்தால் அந்த சூழலை மேற்கொள்ள முடியாமல் தோல்வியை தழுவினார்கள். கவனத்தோடு செயல்படுவதும் கடின உழைப்பும் வாழ்வில் வெற்றியை பெற்றுத்தரும் என்பது எறும்பு புகட்டும் பாடம். இன்றைய சூழலிலும் ஆன்மீக வாழ்விலும் பொது வாழ்விலும் எறும்பின் மாதிரியை நாம் பயன்படுத்தி வாழ்வதால் துன்ப சூழலை நாம் மேற்கொள்ள இயலும். செபம். எறும்பின் மாதிரியை கற்றுத்தந்த இறைவா, சோம்பலை மாற்றி சுறுசுறுப்புடன் எங்கள் பணிகளை நிறைவேற்றிட பலன் தாரும். கடின உழைப்புடன் விழிப்பாயிருந்து வாய்ப்புகளை பயன்படுத்தி உயர்ந்திட உதவி செய்தருளும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.